வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக செங்கேனி பழனி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் இன்றைய முக்கிய செய்திகள். டெங்கு காய்ச்சலுக்கு நர்சிங் மாணவி உயிரிழந்துள்ள சம்பவம் புதுச்சேரியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டிவனம் அருகே பள்ளி மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பிரம்மதேசம் காவலர் இளங்கோ போக்சோ சட்டத்தின் கீழ் கைது. புதுச்சேரி குருசுக்குப்பம் பகுதியில் சிறுவர்கள் பட்டாசு வெடித்ததால் தீ விபத்து. ஒரு லட்சம் ரூபாய் அளவிலான பொருட்கள் சேதம். சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒற்றுமை நடைப்பயணத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்து மாணவர்களுடன் ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டார். டெங்கு காய்ச்சலுக்கு நர்சிங் மாணவி உயிரிழந்துள்ள சம்பவம் புதுச்சேரியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மூலக்குளம் ஜே ஜே நகரை சேர்ந்தவர் ராமு. இவர் திருவண்டார்கோவில் தனியார் தொழிற்சாலையில் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் இவரின் மூத்த மகா லோகேஸ்வரி கோரிமேடு பகுதியில் உள்ள அன்னை தெரசா நர்சிங் கல்லூரியில் பிஎஸ்சி நர்சிங் நான்காவது வருடம் படித்து வருகிறார். கடந்த ஐந்தாம் தேதி காய்ச்சல் இருந்துள்ளது. புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் காண்பித்து பரிசோதனை செய்ததில் இவருக்கு டெங்கு காய்ச்சல் இருந்தது உறுதியானது. உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் தொடர்ந்து டெங்கு அதிகமாக இருந்ததால் மேல் சிகிச்சைக்காக சென்னைக்கு அழைத்து செல்ல கூறியுள்ளனர். இந்நிலையில் சென்னைக்கு அழைத்து சென்றபோது வழியில் உடல்நிலை மிகவும் மோசமாக்கியுள்ளது. அங்கிருந்து திரும்பி புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்துள்ளனர். அங்கு அவரை மருத்துவர்கள் பரிசோதனை செய்தபோது லோகேஸ்வரி வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதுகுறித்து தாய் அளித்த புகாரின் பேரில் ரெட்டியார்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டிவனம் அருகே பள்ளி மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பிரம்மதேசம் காவலர் இளங்கோ போக்சோ சட்டத்தின் கீழ் கைது. குயிலாப்பாளையம் மற்றும் கொந்தாமூரை சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவி மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவன் இருவரும் காதலித்து வந்த நிலையில் வீட்டிற்கு தெரியாமல் சென்னைக்கு கடந்த ஆறாம் தேதி சென்றுள்ளனர். சென்னையிலிருந்து திரும்பிய இருவரும் மீண்டும் இரவு திண்டிவனம் மன்னார்சாமி கோயில் அருகே வந்தபோது இரவு ரோந்தில் இருந்த பிரம்மதேசம் காவலர் இளங்கோ இருசக்கர வாகனத்தில் அதிகாலை வந்த இருவரை பிடித்து விசாரணை செய்தபோது வீட்டிற்கு தெரியாமல் வந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து காவலர் பள்ளி மாணவனை வீட்டிற்கு போக சொல்லி அனுப்பி வைத்துவிட்டு மாணவியை பாதுகாப்பாக காவல் நிலையம் அழைத்து செல்வதாக கூறி பிரம்மதேசம் காவல் நிலையம் அருகே உள்ள பாழடைந்த வீட்டிற்கு மாணவியை அழைத்து சென்று பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அதிகாலை மாணவியை வீட்டிற்கு அழைத்து சென்று பெற்றோரிடம் ஒப்படைத்துள்ளார். அப்பொழுது மாணவி பெற்றோரிடம் காவலர் தன்னிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக தெரிவித்துள்ளார். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த பெற்றோர் ஏற்கனவே மகளை காணவில்லை என புகார் அளித்த ஆரோவில் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். இந்த புகாரை தொடர்ந்து திண்டிவனம் மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்து காவலரை திண்டிவனம் மகளிர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்து வந்த நிலையில் தற்போது காவலர் இளங்கோவை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி குருசுக்குப்பம் பகுதியில் சிறுவர்கள் பட்டாசு வெடித்ததால் தீ விபத்து, ஒரு லட்சம் ரூபாய் அளவிலான பொருட்கள் சேதம். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட குருசுக்குப்பம் செயின்ட் பிரான்சிஸ் வீதியில் அசோக் என்பவர் ஹோம் ஸ்டே விடுதி நடத்தி வருகிறார். ஹோம் ஸ்டேவின் மாடியில் விருந்தினர் அமர்ந்து கடலை ரசித்தபடி உணவருந்த கீற்று கொட்டகையால் அறை அமைத்திருந்தார். இந்நிலையில் அதே பகுதியை சேர்ந்த சிறுவர்கள் சிலர் பட்டாசு வெடித்துள்ளனர். அப்போது பட்டாசின் தீப்பொறிகள் கீற்று கொட்டகையின் மீது விழுந்ததில் தீ பற்றி எரிய துவங்கியது. இந்த தீயானது சில நிமிடங்களில் அருகே இருந்த சீதாராமன் என்பவரின் வீட்டின் மாடியில் அமைக்கப்பட்டிருந்த கீற்று கொட்டகையின் மீது பரவி இருவர் வீட்டு மாடி கீற்று கொட்டகை தீயினால் எரிந்தது. இதுகுறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். இதனிடையே தீ விபத்தினால் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த சொகுசு நாற்காலிகள் உள்ளிட்ட ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசமானது. தொடர்ந்து இவ்விபத்து குறித்து தீயணைப்பு துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த திடீர் தீ விபத்தினால் அப்பகுதியில் அசாதாரணமான சூழ்நிலை நிலவியது. சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒற்றுமை நடைப்பயணத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்து மாணவர்களுடன் ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டார். இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூத்தி ஐம்பதாவது பிறந்த ஆண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் மை பாரத் இயக்கம் சார்பில் புதுச்சேரியில் ஒற்றுமை நடைப்பயணம் நடைபெற்றது. மறைமலை அடிகள் சாலை சுதேசி பஞ்சாலையில் இருந்து புறப்பட்ட நடைப்பயணத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நடைப்பயணத்தை கொடியசைத்து தொடக்கி வைத்து மாணவர்களுடன் ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டார். மறைமலை அடிகள் சாலையிலிருந்து துவங்கிய நடைப்பயணம் அண்ணா சாலை, நேரு வீதி, சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை வழியாக சென்று கடற்கரை சாலை காந்தி திடலில் முடிவடைந்தது. நடைப்பயணத்தின் போது தப்பாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நிகழ்த்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜான்குமார், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், செல்வம், பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் மற்றும் பாஜகவினர் பங்கேற்றனர். காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அஷ்டலிங்கேஸ்வரர் கோயிலில் திருவிளக்கு பூஜை மற்றும் திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள முப்பத்தி மூன்று அடி உயர அருள்மிகு சுந்தரநாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் இரண்டாம் ஆண்டு அஷ்டலிங்கேஸ்வரர் மற்றும் சுந்தரநாயகிக்கு திருக்கல்யாண வைபவமும் மற்றும் பெண்கள் பங்கேற்ற முதலாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மாலை வேள்வி வழிபாட்டு பூஜையும் அதனைத் தொடர்ந்து பெண்கள் பங்கேற்ற நூத்தி எட்டு திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். உலக நன்மை, குடும்ப நலம் மற்றும் இல்லத்தில் மங்கள காரியங்கள் நடப்பதற்காக இந்த பூஜை செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த ஆலயத்தில் முதலாம் வருடமாக திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்கங்களுக்கும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுந்தரநாயகி, அஷ்டபைரவர், நவக்கிரக விநாயகர், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை ஆகிய சுவாமிகளுக்கு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் ஆலயம் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அஷ்டலிங்க சிவாலய அன்னதான அறக்கட்டளை மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம மக்கள் செய்திருந்தனர். மண்ணாடிப்பட்டு கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் வீரர்கள் ஏலத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்டனர். மண்ணாடிப்பட்டு கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பாக வீரர்கள் ஏலத்தின் முறையில் தேர்வு செய்யப்பட்டனர். இதற்கான ஆக்ஷன் திருக்கனூர் விஜய் மண்டபத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக திருக்கனூர் ஃப்ரைனி ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளி சேர்மன் அருண்குமார் மற்றும் Vijay arts and science college நிறுவனர் விஜய் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து வீரர்கள் தேர்வு ஏலத்தை தொடங்கி வைத்தனர். இந்த கிரிக்கெட் ஏலத்தை Premier League Cricket Association of Mannadipattu committee சேர்ந்த உறுப்பினர்கள் செய்திருந்தனர். இந்த ஏலத்தில் இருநூற்றி ஐம்பது விளையாட்டு வீரர்கள் பங்கு பெற்றனர். இதில் எட்டு அணிகள் பங்கு பெற்று இருநூற்றி ஐம்பது வீரர்களை தலா ஒருவர் என ஒவ்வொரு அணியும் இருபது வீரர்களை ஏலத்தில் எடுத்துக்கொண்டனர். இதில் அணியின் பெயர் தமிழ் தீரன்ஸ், மின்னல் வீரர்கள், சங்கராபரணி கொம்பன்ஸ், வெற்றி வீரன்ஸ், வெற்றி தளபதிஸ், கெத்து காங்கேயன்ஸ், ஜல்லிக்கட்டு காலைஸ், வேல்ஸ் வீரர்கள் உள்ளிட்ட எட்டு அணிகள் பங்கு பெற்றனர். கடந்த ஆண்டு முதல் முறையாக நடத்தப்பட்ட கிரிக்கெட் போட்டி தற்போது இரண்டாம் ஆண்டாக நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் எழுபதுக்கும் மேற்பட்ட திருட்டுகளில் ஈடுபட்ட பிரபல திருடனை புதுச்சேரி காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கம் மாணிக்க வாசகர் நகரை சேர்ந்தவர் சந்திரா. இவர் கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருந்தார். அப்பொழுது அங்கு வந்த நபர் ஒருவர் சந்திராவிடம் ஆதார் கார்டு கொடுத்தால் இலவச பேருந்து பாஸ் வாங்கி தருவதாக கூறியுள்ளார். தொடர்ந்து புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவரை மறைமலை அடிகள் சாலையில் உள்ள தனியார் ஜவுளி கடையின் அருகே அழைத்து சென்றுள்ளார். அங்கு வெள்ளை தாளில் அந்த மூதாட்டியிடம் கையெழுத்து போட சொன்னதுடன் அவர் அணிந்திருந்த செயின், மோதிரம் ஆகியவற்றை கழற்றி கொடுங்கள், பார்த்துவிட்டு தருகிறேன் என்று கூறியுள்ளார். சந்திராவும் தான் அணிந்திருந்த நான்கு பவுன் செயின், அரை பவுன் மோதிரம் ஆகியவற்றை கழற்றி அந்த நபரிடம் கொடுத்துள்ளார். அதனை வாங்கிய அந்த நபர் மூதாட்டியை அங்கேயே காத்திருக்கும்படி கூறிவிட்டு சென்று விட்டார். மூதாட்டி அவர் வருவார் என்று காத்திருந்த நிலையில் வரவில்லை. இது பற்றி மூதாட்டி சந்திரா கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த மர்ம நபரை தேடி வந்தனர். விசாரணையில் அந்த நபர் திருச்சி பேருந்து நிலையத்தில் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அங்கு சென்ற போலீசார் அவரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் வில்வன்புதூரை சேர்ந்த சித்திரவேலு என்பதும் தற்போது அவர் மதுரை எலிஸ் நகரில் வசித்து வருவதும் தெரிய வந்தது. மேலும் மூதாட்டியிடம் ஏமாற்றி வாங்கி சென்ற தங்க நகைகளை நான்கு லட்சம் ரூபாய்க்கு விற்று செலவு செய்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து அவரிடம் இருந்து மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் அவரை புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். ஆந்திரா, தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் எழுபதுக்கும் மேற்பட்ட வழக்கு நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் உடல் ஆரோக்கியத்தை வைத்து மாணவர்களின் மிதிவண்டி விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி அருமார்த்தபுரம் பகுதியில் உள்ள ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் மெய்வழி ரவிக்குமார், முதல்வர் வரலட்சுமி ரவிக்குமார் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி பள்ளியின் துணை முதல்வர் சாலை செல்வம் தலைமையில் பள்ளி மாணவர்களின் உடல் ஆரோக்கியத்தை மையமாக வைத்து மாதம் மாதம் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த சண்டேஸ் ஆன் சைக்கிள் ரேலி பயிற்சியை நடத்தி வருகின்றனர். எதிர்கால இந்திய இளைஞர்களின் ஆரோக்கியத்தை மையமாக வைத்தும் கைபேசியில் ஆரோக்கியத்தை தொலைத்தவாறும் கொடிய பழக்கத்தில் இருந்து காப்பாற்றும் நோக்கத்தோடு இந்த விழிப்புணர்வு ஊர்வலம் இன்று நடைபெற்றது. அருமார்த்தபுரம் பகுதியில் தொடங்கிய இந்த விழிப்புணர்வு மிதிவண்டி ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக சென்று கடற்கரை சாலை காந்தி திடலை வந்தடைந்தது. நிகழ்ச்சியில் பள்ளியின் நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் வீரமுத்து, என்சிசி கரிகால் வளவன், ஏஎன்ஓ ஒருங்கிணைப்பாளர் தங்கவேல், உடற்பயிற்சி ஆசிரியர் பார்த்தசாரதி, கணித ஆசிரியர் பார்த்திபன், ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். மற்றும் குணசேலன் பகுதி நேர ஆசிரியரும் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை ஸ்ரீ சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் சங்கடகர சதுர்த்தி விழாவை சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள மோகனக்கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகன் ராஜேஸ்வரி குடும்பத்தினர் முன்னிலையில் புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டை நெசவாளர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் ஐப்பசி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு பால், தயிர், தேன், சந்தனம், பன்னீர், கரும்பு சாறு, அரிசி மாவு, இளநீர், பழங்கள், அபிஷேக பொடி, பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் மற்றும் ஆராதனை சிறப்பு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்து மாணவ மாணவிகளுக்கு நோட்புக், பேனா நூற்றி ஐம்பது நபர்களுக்கும் மேல் வழங்கப்பட்டது. மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முறையில் தேர்ச்சி பெறவும் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை புதுவை மாநிலம் லாஸ்பேட்டையில் உள்ள மோகனக்கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகன் ராஜேஸ்வரி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப் பள்ளியின் பதினெட்டாவது சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. புதுச்சேரி நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப் பள்ளியின் ஆசிரியர்கள் குரு உமா ரமேஷ் மற்றும் குரு மாதவி ஜெயபிரகாஷ் நடத்தும் பதினெட்டாவது சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக கலைமாமணி மாரியப்பன், டாக்டர் ஸ்ரீவர்மன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோபிகா, என்ஆர் காங்கிரஸ் ராஜா, திருபுவனை வெங்கடகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி சலங்கை பூஜை விழாவை துவக்கி வைத்தனர். சிறப்பு விருந்தினர்கள் பேசுகையில், நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப்பள்ளி புதுச்சேரியில் ஐந்து பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை கொண்டு பாரம்பரிய முறையில் பரதம் மிக சிறப்பாக கற்பித்து வருகிறார்கள். சகோதரிகள் குரு உமா மற்றும் குரு மாதவி ஆகியோரால் நடத்தப்படும் நாட்டிய சாஸ்திராலயா இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் தெய்வீக கலையான பரதம் மற்றும் கர்நாடக இசையையும் பரப்பும் பயணத்தை சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். ஆற்றல் மிக்க குருக்களான இவர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பாரம்பரிய முறையில் பரதம் கற்பித்து பரதத்தின் தெய்வீகத்தை அனைத்து நிகழ்ச்சிகளிலும், குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள நாட்டியாஞ்சலியில் வழங்குகிறார்கள். அவர்களின் மாணவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், காஞ்சிபுரம் கங்கை கொண்ட சோழபுரம், வேலூர் பொற்கோயில், சிதம்பரம் நடராஜர் கோயில் மற்றும் சென்னை கபாலீஸ்வரர் கோயில் போன்ற பிரபலமான கோயில்களில் நிகழ்ச்சிகளை வழங்கியுள்ளனர். மேலும் சிறைச்சாலையிலும் மற்றும் புதுச்சேரி அரசாங்கத்தின் கலை மற்றும் கலாச்சாரத்துறை நிகழ்ச்சிகள் மற்றும் பல்வேறு சபைகளில் நிகழ்ச்சிகளை சிறப்பாக வழங்கி பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ளது பாராட்டத்தக்கது. மேலும் கிராமப்புற மற்றும் நகரப்புற குழந்தைகளுக்கிடையே தெய்வீக கலையை பரப்புவதற்கு அதிக நேரம் இவர்கள் செலவிடுவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் மற்றும் சகோதரிகள் மலேசியா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளிலும் தங்கள் சீடர்களுடன் நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளது மிகவும் பாராட்டத்தக்கது. மேலும் இசை மற்றும் பரதநாட்டியம் பாரம்பரியம் மாறாமல் பரதநாட்டியத்திற்கு உண்டான முழு மார்க்கத்தையும் வழங்கிய பதினோரு மாணவிகளின் சலங்கை பூஜையில் அவர்கள் ஆடிய நடனம் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது. புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதியில் வாக்கு திருட்டுக்கு எதிரான கையெழுத்து இயக்கம் மூலம் பெறப்பட்ட கையெழுத்துக்கள் தலைமை பொறுப்பாளரிடம் ஒப்படைக்கப்பட்டன. புதுச்சேரி மாநிலம் ராஜ்பவன் தொகுதியில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் அறிவுறுத்தலின்படி அக்டோபர் ஐந்தாம் தேதி வாக்கு திருட்டுக்கு எதிரான கையெழுத்து இயக்கம் தொடங்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக ராஜ்பவன் தொகுதியில் உள்ள இருபத்தி நான்கு பூத் மக்களிடம் காங்கிரஸ் நிர்வாகிகள் சென்று வாக்கு திருட்டு பற்றி எடுத்துரைத்து மக்களிடம் பதினான்காயிரத்தி நூத்தி நாற்பது கையெழுத்து பெறப்பட்டது. அதனை இன்று காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் வட்டார தலைவர் ஜெரால்டு மற்றும் ராஜமோகன் தலைமையில் கட்சி தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மூலம் ஆர் கே ஆர் அனந்தராமன் கையெழுத்து இயக்கம் தலைமை பொறுப்பாளர் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. உடன் தேவதாஸ், கிழக்கு மாவட்ட தலைவர் வேல்முருகன், காமராஜ் நகர் தொகுதி பொறுப்பாளர் மருதுபாண்டியன், முன்னாள் கவுன்சிலர் குமரன் மற்றும் ராஜ்பவன் தொகுதி பொறுப்பாளர்கள் டாக்டர் விஜயகுமாரி, விநாயகமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி, சேட்டு மற்றும் தொகுதி நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரி மாநில ஏ ஐ டி யு சி மாநில பொதுச் செயலாளரும் இந்திய கம்யூனிஸ்ட் செயற்குழு உறுப்பினருமான சேது செல்வம் தான் நூறு சதவிகிதம் தேர்தலில் நிற்கப் போவதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மாநில ஏ ஐ டி யு சி மாநில பொதுச் செயலாளரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயற்குழு உறுப்பினருமான சேது செல்வம் அவர்கள் இன்று செய்தியாளர்களை ஈசிஆர் சாலையில் உள்ள தனியார் ஓட்டலில் சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், கம்யூனிஸ்ட் கட்சிக்காக கடந்த முப்பத்தைந்து ஆண்டு காலங்களாக பாடுபட்டு வந்ததாகவும் பல கட்சி பொறுப்பு வகித்ததாகவும் தன்னால் முடிந்த அளவு கட்சி பணி தொடர்ந்து செய்து வந்ததாகவும், ஆனால் தனக்கு கட்சியில் உள்ள செல்வாக்கை அழிக்க கட்சியில் உள்ளவர்களே நினைப்பதுதான் தனக்கு வருத்தத்தை தருவதாகவும் தெரிவித்தார். கட்சியின் முன்னாள் எம்எல்ஏ நாரா கலைநாதன் மற்றும் மாநில செயலாளர் சலீம் இருவரும் தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று தன் மீது அவதூறு பரப்புவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட பொறுப்பில் இருந்துதான் விலகுவதாகவும் தன்னுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தட்டாஞ்சாவடி தொகுதி குழு நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள் மற்றும் முக்கிய தோழர்கள் கட்சியின் உறுப்பினர்களிலிருந்து விலகுவதாகவும் தெரிவித்தார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் தான் போட்டியிடப் போவதாகவும், ஆனால் இதுவரை சுயேட்சையாகவோ இல்லை வேறு ஏதேனும் கட்சியிலா என்பதை குறித்து இன்னும் முடிவு செய்யப்படவில்லை என தெரிவித்தார்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி முன்னூறு ரூபாய். ஒரு சவரன் தங்கம் தொண்ணூறாயிரத்தி நானூறு ரூபாய். பத்து கிராம் வெள்ளி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
டெங்கு காய்ச்சலுக்கு நர்சிங் மாணவி உயிரிழந்துள்ள சம்பவம் புதுச்சேரியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டிவனம் அருகே பள்ளி மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட பிரம்மதேசம் காவலர் இளங்கோ போக்சோ சட்டத்தின் கீழ் கைது. புதுச்சேரி குருசுக்குப்பம் பகுதியில் சிறுவர்கள் பட்டாசு வெடித்ததால் தீ விபத்து. ஒரு லட்சம் ரூபாய் அளவிலான பொருட்கள் சேதம். சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒற்றுமை நடைப்பயணத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் துவக்கி வைத்து மாணவர்களுடன் ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.